சாப்பாடு வச்சு ரசம் வைக்கலாம், கீரை பொரியல் பண்ணலாம். கீரை இல்லை, புளிச்சக்கீரை கடைஞ்சிருக்கேன். இப்போ ரசம் தாளிக்கணும், சாப்பாடு வச்சுருக்கேன். வாங்க பார்ப்போம், சாப்பிட்லாம் வாங்க.
தாங்குமா ஒரு லைவுக்கு இருக்கிறது?
என்ன கரெக்டா? இதை சார்ஜா?
ஆ.
நானும் அப்படி தான் நினச்சி வச்சுருக்கேன். சார்ஜ் தான் போட்டேன்.
79 வருஷம் இருக்குது.
போதும் போதும், ஒரு மணி நேரத்துக்கு ஓகே.
எல்லாம் இப்படி தெரியுற மாதிரி வச்சு வச்சு.
எதுவுமே சொல்ல வேண்டாம். நான் நிற்கிறேன், கட் பண்ண ஏதோ செய்கிறாங்கன்னு தெரியுது. நோடு இருக்கணும். நேற்று கொஞ்சம் தக்காளி வணக்கிட்டு ரசம் வச்சிடலாமா?
ஆ, ரசம் மட்டும் நல்லா வைக்கணும்.
ம் இந்த அக்காட்ட வாங்கிட்டு வந்தேன், வாங்கி கொடுக்கணும்.
கடலை ஏது நேற்று?
அதே வேணுங்கிறா, அப்புறம் என்ன பண்ணுறது?
அந்த செல்லுங்க
அங்கே தான் கிடக்குது,
சார்ஜ் இருக்காது.
இருக்குதே. தக்காளி கொஞ்சம் தாளிச்சு மக்களே, தக்காளி கொஞ்சம் தொட்டுக்கிட்டு தொக்கு மாதிரி ரசம் வச்சு புளிச்சக்கீரை கடைஞ்சது இருக்குது. அதனால் அதோடு இன்னைக்கு கூட போகிறோம். எங்கள் சமையல் அவ்வளோதான். ரெண்டு பேர் சமையல் என்ன பெருசாக? வேறு வீடியோஸ் போடவே எங்களுக்கு டைம் பத்த மாட்டேங்குது. ஏய் சவுண்டு வேண்டாம், நோ சவுண்டு. வாங்க தங்கங்களே, வந்து Amma's Kitchen வந்து வேடிக்கை பார்த்துட்டு போங்க. பாருங்க, லைக்கை போடுங்க. வேற பச்சை மிளகா
நீ தான் நேற்று போட்டு கொடுத்த.
இந்த கவரில். ஆ ஆமாம், கருவேப்பிலை ரெண்டு பறிச்சுட்டு வராப்லையா வெளியில்? ரெண்டு கொத்து தோட்டத்து கருவேப்பிலை நம்ம தோட்டத்தில் பறிச்சுட்டு வர சொல்கிறேன்.
கருவேப்பிலை பொறிக்கிறது.
பறிச்சுட்டு வாப்பா. ரசத்துக்கு.
ஐயோ தெரிச்சு அசிங்கமாக இருக்குது இந்த இடம். ஊற்றி எதுக்குத்தான் அப்படி தெரிக்குதுன்னு தெரியல. உடனே தொடச்சு அது பார்க்கவே சைக்கிள். கடவுளே,
கழுவி.
தலை கொண்டையெல்லாம் களைஞ்சு. கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை பாருங்க. ஒரு அரை கருவேப்பிலை இல்லை, அவ்வளோதானா? அந்த இங்கே இருக்கு இருக்கு இருக்கு.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
இப்போ வந்து நான் தக்காளி தாளிச்சிருக்கேன் மக்களே. போதும் போதும் போதும், ஆஃப் ஆயிடு. போதும், ஆஃப் ஆயிடு. வெந்தது போதும்.
இது உப்பு போட்டுட்டா நல்லா வணங்கிடும். ரெண்டு பச்சை மிளகா வாசத்துக்கு தான் மிளகாத்தூள் போடணும். போட்டு நல்லா ஃப்ரை ஆனணும். உப்பு போட்டிங்கன்னா வெங்காயம் என்ன ஆயிரும்னா சீக்கிரமாக உப்புல கரைஞ்சி வேக கொத கொத கொதன்னு வேக ஆரம்பிச்சிடும். அதுக்காகத்தான் உப்பு போடுறது.
மிக்சியில் எடுத்து
பார்த்தீங்களா?
தட்டைப்பயிறு தட்டைப்பயிறு
ரசத்துக்கு சரி போட்டுடலாம். அப்புறம் ஒரு குழம்பு வேறு குழம்பு போட்டுக்கலாம். போ அது போல.
தட்டைப்பயிறு
ஆ
தட்டைப்பயிறு கொஞ்சம் 5 கிலோ எடுத்தாச்சுங்களா?
புரியல.
தட்டைப்பயிறு.
தாளிக்கணும். அது இப்போ எங்கே தாளிக்கிறது? போ, சாயங்காலம் பார்த்துக்கலாம். வாங்க, உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுவோம் கலருக்காக, சரிங்களா? போட்டுட்டு கொஞ்சம் இந்த மசாலா கொஞ்சம் போட்டாட்டா வாசமாக இருக்கும். லேசாக, நிறையா போடக்கூடாது, சுவை மாறிடும். பாருங்க, வரமிளகா தூள் இருக்குது. நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அது போட்டுக்கலாம். நேற்று நல்லா அருமையாக இருந்துச்சு. எனக்கு சாப்பிட கிடைக்கல, அதனால தான் திரும்ப இன்றைக்கி செய்கிறேன். ஓகே, இது வணங்கிட்டு இருக்கட்டும். நம்ம அடுத்தது ரசம் ரெடி பண்ணலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணலாம். இப்போ வந்து தக்காளி தொக்கு தான் இது. தக்காளி வந்து அப்படியே சுருண்டு வேகணும். சாப்பாடு இறக்கி போட்டுடலாம். ரசத்துக்கு ரெடி பண்ணலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா, பாருங்கள் மல்லித்தழை, பச்சை மிளகாயெல்லாம் போட்டோம்னா ரசம் மணக்கும். தான் புளி ஊற வச்சுருக்கேன். இந்த புளி கரைக்கிறேன் பாருங்கள். எனக்கு போய் தக்காளி ஒன்று எடுத்துகிட்டு வந்து தாளித்து போடணும். வாங்க,
எப்படிடா அதை போட்டு அவ்வளோ பெரிய வயசான தெய்வம் போட்டு உடச்சிட்டு இருக்கிற? எப்படி உனக்கு அவ்வளோ என்ன வெறி அதை உடைக்கிறதுக்கு?
என்ன
முடியலன்னு அங்கே வர கொடுக்கணும்ல, நீ இப்போ வரமாட்டேங்குது.
எது?
அநியாயமாக 1000 ரூபாய் செலவு பண்ணிட்டியே.
அட தெரியாம நான் இப்படின்னு மேலே திருப்புற
தெரியாமலாம் பண்ணல, நீ வெறியில போட்டு வரமாட்டேங்குது இப்படி இருக்கக்கூடாது.
தெரியாம பண்ணிவிட்டேன்னு சொல்றேன்ல. எனக்கு வேணும்னு பண்ணுவனா? எவ்வளோ காசு?
முடியல முடியலன்னு வேணாம், எனக்கு கொடுக்கணுங்கிற.
ஐயோ எனக்கு இங்கே கொடுக்குற மனநிலையில இல்லை நேற்று.
ஆ, மனநிலையில் இருந்தால் நம்ம ஏன் உடைக்கிறோம்?
ஆமாம் சரி, இப்போ என்ன வம்பளுக்கணுமா?
தெரியாம பண்ணாலே எனக்கு
மனசுக்கு கஷ்டமா போயிடுச்சு எனக்கு. அதை ஒட்ட முடியுமா?
அப்புறம் எதுக்கு பஞ்சாயத்து பேசுவோம்?
கேரண்டி கொடுத்தாங்கல்ல?
உடச்சதுக்கெல்லாம் அவன் கேரண்டி கொடுப்பானா?
அப்புறம் என்ன பண்றது? நிக்கிலி இல்லை, ஸ்ட்ராங்கானது தானே கொடுக்கணும்.
பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் 3 கிலோ இருக்குது.
ஆ
ஓசிஸ் போயிரு, கேட்கலாம் வேணாம்.
ஆ சின்ன ஜாரில் பூண்டு, ஐயோ பூண்டு கொஞ்சம் இது பண்ணி தனியாக அதுக்கு போடணுங்க. உரிச்சு அரைச்சிக்கிறேன்.
பூண்டு போட இப்படி போட்டோம்னா பச்சை வாசம் சமாளிக்குது பாருங்க. எண்ணெயில் வதங்கிட்டா வேற மாதிரி போயிடுது. அப்படியே போட்டு வதக்கி எடுத்தோம்னா தொக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்க, சுருண்டுருச்சு. இப்படி கொத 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 கொதன்னு ஆகணும். இது கூட பொடி போடுறது போட்டுக்கலாம். சீரகம் மிளகு, சீரகம் சீர் அகம், அகம்னா உள்ள சீரை நம்ம வந்து சரி பண்ணக்கூடிய இது என்னது? ரைட், மிளகுத்தூள் இல்லைங்களா? மிளகுத்தூள், வெந்தயத்தூள் எங்கே இருக்குது? வெந்தயத்தூள் எங்கே?
இல்லை, மேலே தான் இருக்கும் சைடில்.
கையில் இல்லையே,
இல்லை, அந்த டப்பிக்குள்ளே இருக்கும் பாரு, அந்த ஆரத்தில் ஒன்று ஒன்றா எடுத்து பாரு.
இல்லையே. மிளகுத்தூள், சீரகத்தூள், ஏலக்காய் தூள், அப்புறம்
மோந்து பாரு.
இல்லைப்பா, இங்கே காணோம். எதுலேயோ பார்த்தேன், மேலேயும் சீரகத்தூள் தான் இருக்குது. இங்கே எங்கேயோ உள்ள மாட்டிக்கிச்சே என்னமோ வெந்தயத்தூள். இல்லையே,
மேலே இருக்கும் பாரு, நல்லா பாரு.
வந்து எடுத்து கொடுத்துட்டு போக வேண்டியதானே.
ஆ, அது தெரியும்.
அங்கே இல்லை,
இங்கே வாங்க.
சொன்னால் செய்யணும்.
அது மாதிரி எழுதி வச்சுக்கணும் ஜீரகத்தூள்.
ஆமாம்,
இந்த முன்னாலே தான் இங்கே தான் இங்கே இருந்தா. இது என்னது?
எது?
இது மிளகுத்தூள், இது ஜீரகத்தூள்.
அது சீரகத்தூள். ஆமாம், யார் இல்லைன்னாங்க. அது வந்து வெந்தய பொடி கேட்டேன்.
அப்புறம் என்ன வேறு என்ன? வெந்தய பொடியா?
வெந்தயம் வறுத்து வச்சாப்லையில் ஒரு பாட்டிலையோ டப்பாலையோ அன்னைக்கு
வறுத்து வச்சு அரைக்கலையே.
அரைக்கல, எடுத்துக்கலாம், அரைச்சிக்கலாம். அதான் பாரு, அதுவும் பாரு.
அது வெந்தய பொடி வந்து ஒரு சின்ன டப்பாவில் தான் போட்டு வச்சேன்.
ஆமாம்,
இதுதான் இருக்குமோ?
அது வறுக்கிறதுக்காக மூடி வச்சேன்.
இந்த மூடி வந்து கட்டி இதை காணாமே. ரசம் தாளிக்கிறதுக்கு முன்னால் எண்ணெய் ஊற்றி அதை வறுத்து எடுத்துகிட்டு எண்ணெய் ரசம் எதையோ ஒரு சின்ன டப்பாவில் தான் போட்டு வச்சேன். வெந்தயப்பொடி. இது என்னது? ரவை.
மேலே இந்த பக்கம் பாரு, பாரு, அப்படியே பாரு இந்த பக்கம்.
இந்த இங்கே இருக்கு இதா? அது ஏதோ மாவு.
இதாக இருக்குமோ?
இங்கே வறுத்து வச்சிருக்குமே.
இதுதான் பாரு, வெந்தயம் வந்து நினைக்கிறேன்.
இல்லை, இது மசாலா. இந்தா, இதை பார்த்துட்டு தான் நான் வைக்கிறேன். நான்
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுறதுக்கு பத்தாது, இன்னும் நல்லா இருக்காது. தயவு செஞ்சு எண்ணெய் ஊற்று.
எத்தனை ஊற்றுவேன்?
ட்ரையாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது.
சரி, தள்ளிக்கோ, போயிடுங்க.
வெந்தயத்துக்கு எங்கே போகிறது?
தள்ளுப்பா தள்ளுப்பா.